தமிழகத்தில் நாளை முழு அடைப்பு போராட்டத்திற்கு தி.மு.க அழைப்பு விடுத்திருப்பது கூட்டணி அமைப்பதற்கான திட்டம் என இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் செ.கு. தமிழரசன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் செ.கு. தமிழரசன், விவசாயிகளுக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் நிலையில் தி.மு.க நடத்தும் போராட்டம் அவசியமற்றது எனவும், விவசாயிகளின் பிரச்சனையை அரசியலாக்கி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள தி.மு.க முயற்சி மேற்கொள்ளதாக மேற்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த வேலை நிறுத்தம் என்பது எதற்கான வேலை நிறுத்தம் என்பதை இந்த அனைத்து கட்சியோ தி.மு.க தோழமை கட்சிகளோ இது வரைக்கும் விளக்கலை. விவசாயிகளுடைய போராட்டத்தை அரசியலாக்குவதற்கு, தங்களை நிலைப்படுத்திக் கொள்வதற்கு, தங்கள் தோழமை கட்சிகளை உருவாக்கி கொள்வதற்கு அதற்கான ஒரு தேடலாக தி.மு.க இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறதே தவிர விவசாயிகள் நலம் சார்ந்தோ விவசாயிகளுக்கு துணையாகவோ தி.மு.க இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே குட்டையை குழப்பலாம், அதிலே ஏதாவது மீன் கிடைக்குமா என்ற ஒரு குறுகிய உணர்வோடு தான் இந்த களத்தை அமைத்திருக்கிறது. அது
தொடர்ந்து பேசிய அவர், கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரனின் உழைப்பு மற்றும் கழகத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்புகளை புறக்கணிக்க முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அவர்களும் வந்து இந்த அவருடைய பங்களிப்பையும் நான் வந்து ஒரேடியாக தவிர்த்து விட முடியாது. அந்த உழைப்பும் அவருடைய பார்வையும் அவருடைய கொள்கை செயல்பாடுகளும் தெளிவாக இருக்கிற போது மக்கள் அரங்கிலே அவர்களை புறக்கணிக்கவும் முடியாது.